சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சீர்காழி அருகே நவகிரகங்களில் செவ்வாய் ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோவிலில் பின்னணி பாடகர் வேல்முருகன், சுட்டி அரவிந்த் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நவகிரகங்களில் செவ்வாய் ஸ்தலமும் நோய் தீர்க்கும் ஸ்தலமாக விளங்கி வரும் வைத்தீஸ்வரன் கோவிலில் தையல் நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாதர் சுவாமி அருள் பாலிக்கிறார். இங்கு தனி சன்னதியில் செல்வமுத்து குமாரசாமி, அங்காரகன், தன்வந்திரி சுவாமிகள் காட்சி தருகின்றனர். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை முதல் திரளான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனிடையே ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன், சின்னத்திரை பல்சுவை நடிகர் சுட்டி அரவிந்த் ஆகியோர் வைத்தீஸ்வரன் கோவிலில் வருகை புரிந்தனர். தொடர்ந்து சுவாமி அம்மன், செல்வமுத்துக்குமார சுவாமி, அங்காரகன் ஆகிய சுவாமி சன்னதிகளில் வழிபாடு செய்தனர். பின்னணி பாடகர் வேல்முருகன் சுவாமி சன்னதி முன்பு மனமுருகி பக்தி பாடல் பாடி வழிபாடு செய்தார். கோவிலுக்கு வருகை புரிந்திருந்த பக்தர்கள் பின்னணி பாடகர் வேல்முருகன் மற்றும் அரவிந்த் ஆகியோருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.